Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். வெளிநாட்டில் உள்ள கணவருடன் வீடியோ கால் அழைப்பினை பேசிக்கொண்டே விபரீத முடிவை எடுத்த மனைவி. தன்னுடைய காணியில் பலாப்பழம் பறித்த தாயை தாக்கிய மகன் குடும்பத்தோடு தப்பியோட்டம். மதுபோதையில் நிதானம் தவறிய ரயில் சாரதிக்கு நேர்ந்த கதி. வெளிநாடு ஒன்றில் வசித்து வருகின்ற தன்னுடைய கணவருடன் வீடியோ கால் அழைப்பினை மேற்கொண்டு பேசிக்கொண்டே மனைவி ஒருவர் விபரீத முடிவை எடுத்து தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் தெரிய வருகையில் கூழாவடி மேற்கு ஆனைக்கோட்டை பகுதியை சேர்ந்த மூன்று பெண் பிள்ளைகளின் தாயாரே இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். குறித்த பெண்ணுடைய கணவர் சுவிஸில் வசித்து வருகின்ற நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் திகதி அன்று தன்னுடைய கணவருடன் வீடியோ கால் அழைப்பினை மேற்கொண்டு பேசிக் கொண்டிருந்த வேளை இருவருக்கும் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெற்றதன் காரணமாக கோபமடைந்த மனைவி விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என்பது விசாரணைகளின் மூலமே தெரிய வந்துள்ளது. எனினும் சம்பவம் இடம்பெற்ற வேளை அவருடைய கணவர் உடனடியாக அயலில் உள்ளவர்களுக்கு அழைப்பினை மேற்கொண்டு தன்னுடைய மனைவி குறித்து தெரியப்படுத்தியதை அடுத்து அயலவர்கள் வீட்டிற்கு சென்ற வேளையிலே குறித்த பெண் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். உடனடியாக அவரை yarl போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட வேளையிலே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்ணுடைய மரணம் தொடர்பான விசாரணைகளை மரண விசாரணை அதிகாரி ஆவண ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதன் பின்னதாக சடலம் உறவினர்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவமானது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மொனராகலில் இரவு உணவு சமைப்பதற்காக மகனுடைய காணியிலிருந்து பலாப்பழத்தை பறித்த தாய் ஒருவரை மகன் ஒருவர் தாக்கியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் தொம்பகவெல்ல பிரதேசத்தில் உள்ள தன்னுடைய மகனின் காணியிலே தாயொருவர் சென்று பலாப்பழத்தினை பறித்துள்ளார். இதன் போது அதனை கவனித்த அவருடைய மகன் அவரையும் அவருடைய தந்தையையும் தாக்கியுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். காயமடைந்த தாய் சியம்பலாண்டுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் பலாப்பழம் பறித்ததாக கூறப்படுகின்ற காணியை தன்னுடைய மகனுக்கு தானமாக தாயார் வழங்கியுள்ளதாகவும் எனினும் பெற்றோர்கள் வேறொரு வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இதேவேளைதான் தாய் சென்று தன்னுடைய மகனின் காணியில் உள்ள பலாப்பழத்தினை பறித்ததை கண்ட மகன் ஆத்திரமடைந்தும் கோபமடைந்தும் தாயாரை தாக்கியுள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட பின்னதாக மகனும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த மனைவி மற்றும் பிள்ளைகளும் அந்த பிரதேசத்திலிருந்து தப்பித்து சென்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணிக்கும் ரயில் சாரதி ஒருவர் தவறான நடத்தை காரணமாக பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தெரிய வருகையில் நேற்றைய தினம் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணிக்கும் அளவுக்கு அதிகமான மது அருந்திய பின்னதாக நிதானமின்றி செயற்பட்டதன் காரணமாகவே குறித்த சாரதி பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். கண்டி நகருக்கு அருகிலுள்ள இடம் ஒன்றில் ரயிலினை பாதியிலே நிறுத்திவிட்டு அங்கிருந்து சாரதி கீழே இறங்கி தப்பித்து சென்றுள்ளதாகவும் பயணிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் பின்னதாக தப்பித்து சென்ற சாரதியை உடனடியாக பயணிகள் அனைவரும் ஒன்று கூடி அவரை பிடித்து அவரை ரயில்வே போக்குவரத்து ஆய்வாளர் மூலம் ரயில்வே பாதுகாப்பு பிரிவினரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை அவர்கள் மேற்கொண்ட வேளையில் குறித்த சாரதி மதுபோதையில் இருந்துள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த ரயில் ஒன்று முப்பது மணியளவில் கண்டியை சென்றடையும் வேளையில் நேற்றைய தினம் இரண்டு முப்பது மணியளவிலேயே சென்றடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக பயணிகள் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரயில்வே திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.